விருத்தாச்சலம் அருகே மலக்கசடு சுத்திகரிப்பு நிலையம் அமைக்க எதிர்ப்பு தெரிவித்து கிராம மக்கள் வீடுதோறும் கருப்பு கொடி கட்டி போராட்டத்தில் ஈடுபட்டனர். விருத்தாச்சலம் அருகே உள்ள முதனை கிராமத்தில் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றன. இந்த கிராம மக்கள் குல தெய்வமாக வழிபடும் செம்புலிங்க அய்யனார் கோவில் அருகே மலக்கசடு சுத்திகரிப்பு நிலையம் அமைப்பதற்கு மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடுத்து வருகிறது. இதற்கு முதனை கிராம மக்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். மலக்கசடு சுத்திகரிப்பு நிலையம் கொண்டுவரப்பட்டால் விளை நிலங்கள், நீர்நிலைகள் ஆகியவை மாசடையும் என அவர்கள் அச்சம் தெரிவித்துள்ளனர். எனவே இந்த திட்டத்தை செயல்படுத்தக்கூடாது என வலியுறுத்தி வீடுதோறும் கருப்பு கொடி கட்டி கிராம மக்கள் எதிர்ப்பை வெளிப்படுத்தினர். இதனிடையே நாகை மாவட்டம் பாலக்குறிச்சி ஊராட்சியில் கொள்ளிடம் கூட்டு குடிநீர் திட்டத்தின் கீழ் விநியோகம் செய்யப்பட்டு வந்த குடிநீர் கடந்த ஓராண்டாக வரவில்லை. இதற்கு மாற்றாக ஏழு கிலோ மீட்டர் தொலைவில் உள்ள வடுகச்சேரி கிணற்றிலிருந்து பொதுமக்களுக்கு தண்ணீர் வழங்கப்பட்டு வந்தது. தற்போது நீர்நிலைகள் வற்றியுள்ளதால் கடந்த ஒரு வாரமாக குடிநீர் விநியோகத்தில் சிக்கல் ஏற்பட்டுள்ளது. இதனால் பரிதவித்து வரும் கிராம மக்கள் ஊராட்சி மன்ற அலுவலகம் அருகே உள்ள தரைமட்ட தொட்டியின் மீது காலி குடங்களுடன் ஏறி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.